இருபத்தி ஆறுல விஜய்க்கு போடுவேன்.
ரெட்டாலைக்கு தான் போடுவோம்.
நான் போடுறது கேப்டனுக்கு தான் போடுவேன்.
ரெட்டாலைக்கு தான் போடுவோம்.
நான் காங்கிரஸ்காரன், காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
பாண்டியனுக்கு தான் போடுவோம்.
கேப்டன் விஜயனுக்கு போட்டோம்.
மேற்பட்டு தான் பார்க்கணும்.
எம்ஜிஆர் தான் போடுவோம்.
விஜய்க்கு தான் போடுவோம்.
டிஎம்கே தான் போடுவோம்.
நாங்க எப்பயுமே ரெட்டலைக்கு தான் போடுவோம். திமுகவுக்கு தான் போடுவோம். நாங்க விஜய்க்கு போடுவோம். இது ரெட்டலைக்கு தான் போடுவோம்.
ஸ்டாலின்
எப்பயுமே டிஎம்கே தான் போடுவோம்.
இப்போ விஜய் கட்சி கொஞ்சம் இதா இருக்கு, அதுல தான் பார்க்கலாம்.
அதே திமுக தான்.
இருபத்தி ஆறுல விஜய்க்கு தான் போடுவோம்.
TVK
சூரியனுக்கு தான் போடுவோம்.
பாண்டியனுக்கு தான் போடுவோம்.
இருபத்தாறு எப்பவும் பாமக தான். தளபதிக்கு போட போறோம்.
TVK
விஜய்க்கு தான் போடுவோம்.
எடப்பாடி தான் போடுவோம்.
எடப்பாடி தான்.
எடப்பாடி தான்.
எப்பயுமே அண்ணா திமுக தான்.
சின்ன எந்த கட்சியில கூட்டணி வைக்கிறாரோ அந்த இதை ஓட்டு போடும்.
படல் மேரேஜ் தான் போடுவேன்.
பாமக.
பாமக.
திருமாவளவன்.
இப்போ வந்து விஜய்க்கு தான் வாக்களிக்கிறோம்.
அதுக்கு தான் போடுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதிமுக தான் வாக்களிப்போம்.
நான் திரும்ப அண்ணா திமுக வாக்களிப்போம்.
டிவிகேக்கு போடலான்னு ஒரு இது இருக்கு. பிஜேபிக்கு தான் போடுவோம். தாமரையில தான் கொடுத்தோம்.
விஜய்க்கு தாங்க.
இருபத்தி ஆறுல விஜய்.
விஜய்க்கு தான் போடுவோம். டிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் டிஎம்கே தான்.
முடிவு பண்ணல.
இருபத்தி ஆறுல வந்து இன்னும் முடிவு பண்ணல. அதிமுக. அதிமுகவுக்கு ஓட்டு போட்டோம்.
இருபத்தி ஆறுல யாருக்கு?
இருபத்தி ஆறுல கண்டிப்பா அதுக்கு தான் திரும்பியும் போடுவோம்.
டிஎம்கே தான் போடுவோம்.
விஜய் டிவி கேக்கு தான் போடுவோம்.
விஜய்க்கு தானே போடுவோம்.
விஜய்க்கு தான்.
நான் விஜய்க்கு தான் போடலான்னு இருக்கேன். டிஎம்கே தான் போடுவோம்.
டிஎம்கே சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் விஜய் தான்.
யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
இருபத்தி ஆறு அதிமுக தான்.
அதிமுக தான். இருபத்தி ஆறுல எங்களுக்கு யார் நல்லா செய்யறாங்களோ அவங்க தான்.
யார் மக்களுக்கு செய்வாங்களோ அவங்க தான் வாக்களிப்போம்.
எங்களுக்கு மாற்று யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்களிப்போம்.
யாருக்கு இந்த இடம் மாத்தி வீடு கொடுக்குறீங்களோ அவங்கள ஓட்டு போடுவோம்.
கோரிக்கைகளை செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த சிதம்பரத்தில் வந்து ஒரு ஆயிரம் வீடு இடிச்சிருக்காங்க நீர்நிலை சொல்லி. இது வரைக்கும் திமுக கோரிக்கை வச்சு ஆயிரம் வீடுகளை மாற்றிடம் கொடுக்கணும்னு சொல்லி, ஆனால் கணக்கெடுத்துக்கிட்டே இருக்காங்க, வருஷ கணக்கில் கணக்கெடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது எங்களோட கூட்டணி கட்சி திமுகவோட கூட்டணியாக நாங்களாம் இருக்கோம். அதே மாதிரி எல்லா தொழிலாளர்களும் இருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவாக அவங்களுக்கு மாற்றிடம் தரணும். ரெண்டாவது, இனிமே வந்து எந்த ஒரு வீடுகளையும் இடிக்கிறதா இருந்தாலும் மாற்றிடம் கொடுக்காம இடிக்கக்கூடாது. இது எங்களுடைய சிதம்பரத்துடைய நீண்ட நாளாக ஏழு வருஷமாக உள்ள கோரிக்கை. அது நிறைவேறுச்சுன்னு மீண்டும் திமுக ஆட்சி வந்துடும்.
காட்டுங்க.